வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். இடி நவ் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். கோல்டு எம்சிஎக்ஸ் முதல்ல பார்க்க போகிறோம். போன வாரத்துக்கு முந்தின வாரம் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது எம்சிஎக்ஸ் வந்து ஒரு லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போதுக்கு க்ளோஸ் ஆகிருந்தது. ஸோ அந்த ஒரு லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போதுக்கு க்ளோஸ் ஆகிருக்கப்போ வந்திருந்த ஹை, அதாவது போன வாரம் வந்திருந்த ஹை வந்து ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சி. ஸோ இந்த ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சை பிரேக் பண்ணும் பட்சத்தில் நமக்கு வந்து கோல்டு வந்து ஃபர்தராக மூவ் ஆகுன்றதை வந்து லாஸ்ட் வீக் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போது நடந்து முடிந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து மண்டே மண்டே இட்செல்ஃப் வந்து அந்த one lakh forty thousand four sixty five ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சை பிரேக் பண்ணி மேலே போயிடுச்சு கோல்டு. ஸோ அந்த மாதிரி போகும்போது ஒரு ஷார்ட் கவர் மோடுக்கு வரும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஷார்ட் கவர் மோடு வந்துட்டு இந்த வாரத்தோட ஹை வந்து ஒரு லட்சத்து நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு. ஸோ ஜனவரி ஃபோர்டீன்த் வந்து அந்த ஹை போயிருக்கு ஒரு லட்சத்து நாற்பதா நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு. அண்ட் க்ளோஸ் ஆகிருக்கிறது பார்த்திங்கன்னா அகெயின் ஆன் ஃப்ரைடே க்ளோஸ் ஆகிருக்கிறது ஒரு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழுக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ சார்ட்டை வச்சு நம்ம பார்க்கும்போது முதல்ல போன வாரத்தில் நம்ம பேசல ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சை வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸாக பேசியிருந்தோம். ஸோ அதை மண்டே, இந்த வாரம் மண்டே வந்து பிரேக் பண்ணதால் இந்த ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு இப்போ வந்து சப்போர்ட்டாக வந்துடும். ஸோ எப்போவுமே ரெசிஸ்டன்ஸ் வந்து சப்போர்ட் ஆகிடும் அதுக்கு மேலே போகும்போது. ஸோ இப்போ மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கிறது உங்களுக்கு ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேலே க்ளோஸ் ஆனதால் த எக்ஸ்பெக்டட் டார்கெட்ஸ் ஆர் ஒரு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரம் அண்ட் ஒரு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம் இது வரைக்கும் ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது மூவ் ஆகி போகிறதுக்கு. ஸோ இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிறது ஒரு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழு. மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சுக்கு கீழே வந்தால் மட்டும்தான் ஒரு சின்ன பேனிக் இருக்கும். அதர்வைஸ் இந்த மார்க்கெட் வந்து ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சுக்கு வராமல் அடுத்த வாரத்தில் அகெயின் ஒரு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழை தாண்டி மேலே ஒரு லட்சத்து நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறையும் தாண்டி போகும்போது again it will try to reach ஒரு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரத்து ஒரு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரத்துக்கு. There is a huge probability. இது வந்து கோல்டு எம்சிஎக்ஸை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். எப்போவுமே நம்ம வந்து கோல்டை நம்ம கால்குலேட் பண்ணும்போது டுவெண்ட்டி டூ கேரட்டை வந்து நம்ம டைரெக்டாக பார்க்கறதுக்கு முன்னாடி எம்சிஎக்ஸையும் நம்ம கோரிலேட் பண்ணி பார்க்கும்போது மட்டும்தான் வந்து அதோட மொமெண்டம் எப்படி இருக்கிறதுன்றதை நம்மளால் கண்டிப்பாக கணிக்க முடியும். ஸோ இதனால தான் வந்து நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே நான் எம்சிஎக்ஸ் கோல்டு பற்றி பேசிவிட்டு அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு பற்றி வரேன். ஸோ இப்போது லாஸ்ட் டூ வீக்ஸ்க்கு முன்னாடி வந்த gold twenty two carat low. So இந்த வீடியோவில் இருக்கிற ஒரு இம்பார்ட்டண்ட் உங்களுக்கு டேக் அவே அப்படின்றது என்னென்னா, ஒவ்வொரு லோவும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி நான் சொல்லும் போது எந்த ஒரு லோவையும் வந்து வ ஒவ்வொரு வாரத்துலேயும் வந்து ரீச் ஆகாத பட்சத்தில் மார்க்கெட் வந்து மேலே போகுன்றது ஒரு நான் அடிக்கடி சொல்லிகிட்டே வரேன். ஸோ கோல்டு பொறுத்த அளவுக்கு ரொம்ப டீசன்ட் ரேலி தான் கொடுத்துட்ருக்கு. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்த லோ பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது.
ஸோ அது லாஸ்ட் வீக் வந்த லோ, லாஸ்ட் வீக் வந்த லோ வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டு டிசம்பர் வந்த லோ பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது. லாஸ்ட் வீக் வந்த லோ பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்த லோ. ஸோ இந்த கரண்ட் வீக் வந்த லோ வந்து பதிமூணாயிரத்தி நூற்றி இருபது. ஸோ இந்த மாதிரி நம்ம லோவை நம்ம பஞ்ச் லோவை நம்ம மார்க் பண்ணி பார்க்கும்போது என்ன தோணும்னா, எந்த ஒரு லோ ஃபஸ்ட்டு பிரேக் ஆகுதோ அதுக்கப்புறம் இருக்கிற சப்சிக்வெண்ட் லோஸ் நம்ம வந்து பார்க்குறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து மார்க்கெட் வந்து கீழே வருமா இல்லை கீழே வராமல் மேலே போக போதான்றதை வந்து ஒரு கணிக்க முடியும். ஒரு ஒரு எயிட்டி பர்சன்ட் நம்மளால் வந்து கெஸ் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட் ரிலேட் பண்ணும். அன்லஸ் ரொம்ப ஏதோ ஒரு பெ பெரிய நெகட்டிவ் வராத அளவுக்கு மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணும். அதுதான் ஆஸ் பர் வீக்லி லோஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு பதிமூணாயிரத்தி நூற்றி இருபது வந்து இந்த வாரம் வந்த லோ. அதுக்கு கீழே போகும்போது மட்டும்தான் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு லோ. அதுக்கும் கீழே போகும்போது தான் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது இருபத்தி ரெண்டு டிசம்பர் வந்த லோ. ஸோ முதல்ல இப்போ பன்னெண்டாந்தேதி ஜனவரி அன்னைக்கு வந்த லோ பதிமூணாயிரத்தி நூற்றி இருபது. ஸோ அங்கேருந்து மார்க்கெட் நேராக மேலே போயிடுச்சு, கீழே வரவே இல்லை. பதிமூணு ஜனவரி பதிமூணாயிரத்தி நூற்றி எழுபது. நான் இப்போ பேசுகிறது twenty two carat one gram. பன்னெண்டு ஜனவரி பதிமூணாயிரத்தி நூற்றி இருபது, பதிமூணு ஜனவரி பன்னெண்டாயிரத்தி நூற்றி எழுபது, பதினாலு ஜனவரி பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பது, பதினஞ்சாந்தேதி ஜனவரி பதிமூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஹை. அதுதான் வந்து இந்த வாரத்துக்கு உண்டா லைஃப் ஹை அப்படியே கூட வச்சுக்கலாம். நம்ம லைஃப் ஹை போயிருக்கிறது. பதினாறு ஜனவரி அகைன் பதிமூணாயிரத்தி இரநூத்தி முப்பது, பதினேழு ஜனவரி பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பது. ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒன்று என்ன கன்ஃபார்ம் ஆகுதுன்னா, பதிமூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறை மறுபடியும் பிரேக் பண்ணும்போது டெஃபினட்டாக வந்து கோல்டு அகைன் வந்து ஒன் கிராம் கோல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுக்குண்டான மொதல் சப்போர்ட், ஃபஸ்ட் சப்போர்ட் வந்து பதிமூணாயிரத்தி நூற்றி இருபதுன்றது நமக்கு வந்து இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ பதிமூணாயிரத்தி நூற்றி இருபது வராமல் பதிமூணாயிரத்தி இரநூத்தி நாற்பதை தாண்டி கோல்டு போகுதுன்னா ஃபர்தராக வந்து மேலே மூவ் ஆக போகுதுன்றதை நம்ம க்ளீனாக அசியூம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு மெயினாக வந்து வாங்கணுமா வேணாமா அப்படின்ற டவுட்ஸ் எல்லாம் வருது. ஸோ சில பேர் கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த ஒரு லோ பிரேக் ஆகுதோ, வீக்லி லோஸ் எது பிரேக் ஆகுதோ அங்கேருந்து தான் வந்து கோல்டு வந்து கொஞ்சம் கீழே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வாங்கக்கூடாதுன்னு இல்லை, லோ வரலன்னா டெஃபினட்டாக மேலே போகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணணும், அக்குமுலேட் பண்ணிகிட்டே வரணுன்றது தான் வந்து வீடியோவோட டோட்டல் கான்செப்ட். ஸோ இப்போ கோல்டு பார்த்தாச்சு, இப்போ சில்வருக்கு போகலாம். சில்வர் பொறுத்தளவுக்கு ப்ரீவியஸ் வீக் லோ வந்து previous week high previous week high பார்க்கும்போது ரெண்டு லட்சத்து ஐம்பத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பன்னெண்டாந்தேதி. பதினஞ்சாந்தேதி ஜனவரி வந்த ஹை வந்து ரெண்டு லட்சத்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஃப்ரைடே க்ளோஸ் ஆனது பார்க்கும்போது ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. இது எம்சிஎக்ஸ் சில்வர். சில்வர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மொமெண்டம் வந்து ஷார்ட் டேர்மில் வந்து ரொம்ப பெருசாகவே மூவ் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் வந்து இதோட வாலட்டாலிட்டி கொஞ்சம் இருக்கும். ஸோ வாலட்டாலிட்டி இருக்கும் அப்படின்றதாலையும் நமக்கு வந்து கிளாரிட்டி என்னென்னா, வீக்லியில் வர லோஸ் பிரேக் ஆகாத பட்சத்தில் வாலட்டாலிட்டி ஹையர் சைடு இருக்குன்ற மாதிரி தான் நம்ம கெஸ் பண்ணிக்கணும். அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதனால் இது ஆல்ரெடி வந்து பயங்கரமான ரிட்டர்ன்ஸை வந்து சில்வர் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கு, ஆல்ரெடி கொடுத்துருக்கு. அது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ வாங்கியிருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் இருப்பாங்க, அதையும் நம்ம வந்து கணக்கில் வச்சுக்கணும். அண்ட் இப்போ ஒன் கிராம் சில்வர் ரேட்ஸ் பார்க்கும்போது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்த ஃபஸ்ட்டு ப்ரீவியஸாக நம்ம சொன்ன லோ வந்து இரநூத்தி பத்து ரூபா. லாஸ்ட் வீக் வந்த லோ வந்து இரநூத்தி அறுபத்தாறு ரூபா. இருபத்தி ரெண்டு டிசம்பர் வந்த லோ வந்து இரநூத்தி முப்பத்தாறு ரூபா. ஸோ லோ அப்படின்னு சொல்லிட்டு நான் டேட் வைஸ் சொல்கிறேன் இல்லைங்களா. ஸோ அஞ்சாந்தேதி ஜனவரி இரநூத்தி அறுபத்தாறு லோ, இருபத்தி ரெண்டு டிசம்பர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்த லோ இரநூத்தி பதி இரநூத்தி முப்பத்தி ஒன்று. ஸோ இப்போ பன்னெண்டாந்தேதி ஜனவரி வந்து சில்வர் ஒன் கிராம் நீங்கள் பார்க்கும்போது இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபா வந்திருக்கு. பதிமூணாந்தேதி ஜனவரி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா இருக்குது. பதினாலு ஜனவரி முந்நூற்றி ஏழு ரூபா, பதினஞ்சு ஜனவரி முந்நூற்றி பத்து ரூபா, பதினாறு ஜனவரி முந்நூற்றி ஆறு ரூபா, பதினேழு ஜனவரி அகைன் முந்நூற்றி பத்து ரூபா. ஸோ இந்த வீக் இப்போ கடந்து வந்த வீக்கில் லோ வந்து இரநூத்தி எண்பத்தேழு, அஞ்சாந்தேதி லோ வந்து இரநூத்தி அறுபத்தாறு. ஸோ நம்ம சில்வரை நம்ம எப்படி கெஸ் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து இப்போ வந்த வாரத்தோட லோ நம்ம கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி எண்பத்தேழு, இரநூத்தி எண்பத்தேழு பிரேக் பண்ணால் மட்டும்தான் வந்து அஞ்சாந்தேதி ஜனவரி வந்த லோ இரநூத்தி அறுபத்தாறுக்கு போகிறதுக்கு there is a probability. If market திரும்பவும் இந்த வாரத்தில் வந்த ஹை வந்து முந்நூற்றி பத்து ரூபா, முந்நூற்றி பத்து ரூபா வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு மேலே திரும்பவும் மூவ் ஆயிடுச்சுன்னா ஃபர்தராக அப்சைட் தான் போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம கெஸ் பண்ணோம். அப்படி கெஸ் பண்ணும்போது அக்குமுலேட் பண்ணுறது நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே தான் வரணும். ஸோ இப்போது பேஸ்டு ஆன் வீக்லி லெவல்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு சில்வர் வந்து ஈஸியாக கணிக்க முடியும். இரநூத்தி எண்பத்தேழு பிரேக் ஆனால் மட்டும்தான் இரநூத்தி அறுபத்தாறு. ஸோ இரநூத்தி எண்பத்தேழு பிரேக் ஆனால் நம்ம வெயிட் பண்ணி இரநூத்தி அறுபத்தாறுக்குள்ளே எங்கேயாவது வருதான்னு பார்த்துட்டு அங்கே சப்போர்ட் எடுக்குதான்னு பார்த்துட்டு வாங்குறதும் அக்குமுலேட் பண்ணுறதையும் நம்ம ப்ராசஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இரநூத்தி எண்பத்தேழே வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து ட்ரேடிங் வந்து இரநூத்தி எண்பத்தேழே வரல, முந்நூற்றி பத்து கட் பண்ணுதுன்னா, முந்நூற்றி பத்தை கட் பண்ணி மேலே போகுதுன்னா டெஃபினட்டாக வந்து சில்வர் வந்து திரும்பவும் வந்து ஹையஸ்ட் சைட் போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குன்றதையும் கிளியராக நீங்கள் வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ இதையும் நீங்கள் க கன்சிஸ்டண்ட்டாக பார்த்துங்க. ஸோ அகெயின் நம்ம இப்போது இண்டிகேட் பண்ணுறது மெட்டல் இடிஎஃப்லேயும் கொஞ்சம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். இப்போதைக்கு மெட்டல் இடிஎஃப்பும் கொஞ்சம் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய டாக் போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படின்ற ஒரு பெரிய வியூ தான். பட் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் மெட்டல் ரெக்குயர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஈவன் நீங்கள் காப்பர் எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலும் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் டிமாண்ட் வந்து ஜாஸ்தி இருக்கும், இப்போ இருக்கிற சப்ளையை விட ஜாஸ்தி இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து போயிட்டுருக்கிறதால மெட்டல் இடிஎஃப்லேயும் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா பர்டிகுலர் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரிஸ்க் ஜாஸ்தி இருக்குன்றதால metal E T F and copper E T F இந்த மாதிரி இதுலேயும் வந்து ஸ்லைட்டாக நீங்கள் வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.